சொல்லுங்க பாப்போம். எனக்கு கிருபையை கொடுங்க. மாம்சத்தினால ஒரு மனுஷனை நேசிக்க முடியல சாமி, எனக்கு அந்த கிருபையை கொடுங்க. நான் ஒரு கூட்டம் நடத்த, மூணு நாள் கூட்டம் நடத்த திருச்சியில் கொஞ்சம் பாஸ்டரை கூப்பிட்டேன். ஒரு பாஸ்டரை போய் கூப்பிட்டேன். என்னப்பா என்னமோ எழுப்புது எழுப்புங்கிற, நான் பார்க்காத நடத்தாத கூட்டமாக நாங்கள் பார்க்காத பெரிய பெரிய ஊழியக்காரங்களை வச்சு நடத்திருக்கோம், அதெல்லாம் வர முடியும். சரி சரிங்க ஐயா, நீங்கள் ஒரு ஓப்பனிங் ஜெபத்துக்கு ஐயா. இன்னொருத்தர், நீ என்ன சீட்டு மேலே அவனுக்கும் பக்கத்தில் எனக்கு போட்டிருக்கேன், நான் வர முடியாது. அடேங்கப்பா, சரிங்க. மூணாவது ஆல்டமன், ஐயா இந்த கூட்டத்தை நடத்துறதுக்கு ஒரு க்ளோசிங் ஜெபத்துக்கு நீங்க வா. அவன் மூஞ்சியை பார்த்தாவே எனக்கு பிடிக்கல, அவன் பக்கத்தில் நீ வந்து என்ன உட்கார வைக்கிறியா அப்படின்னு. ஐயோ நான் பிசாசுக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு நேர கிளம்பி வந்து அந்த கூட்டத்தை நடத்த ஆண்டவர் உதவி செஞ்சார். கைகளை தட்டி இயேசுவை மகிமைப்படுத்து. ஏன் ஒரு நாளை கை தட்ட முடியல பாத்தியா? என்ன சொல்றது, நீ ஜெபம் பண்ண உட்காரும் பொழுது, முழங்கால் படிடும்போது பிசாசு ஒன்று ஒன்று அநேக நேரங்களை குற்றம் பிடிக்கிறவனாக, குறைவு பிடிக்கிறவனாக உன்னுடைய கண்களுக்கு முன்பாக, அநேகருடைய கண்களுக்கு முன்பாக வருகிறதை பார்க்கிறேன். நீ ஜெபிக்க ஆரம்பித்த உடனே நீ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுலயோ தொண்ணூறுலயோ ரெண்டாயிரத்தி ரெண்டுலயோ செய்த பாவத்தினுடைய காரியத்தை உன் கண்கள் முன்பாக கொண்டு வந்து உன்னை குறைவுபடுத்தும்படியாக வருகிறான். இயேசு கிறிஸ்து உன்னை குறைவுபடுத்தாத தேவன். ஏன் தெரியுமா? வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படின்னு சொன்னாரு. நீ எவ்வளவு பெரிய பாவியா இருந்தாலும் தேவன் தூக்கி எடுக்கிறார். இனி நீ பாவம் செய்யாத. கைகளை தட்டி இயேசுவை மகிமைப்படுத்து. உன் கண்ணு முன்னாடி இந்த ஜெபத்தை ஆரம்பிக்கும் போது பிசாசு உன் கண்ணு முன்னாடி வந்து சொன்னான்னு வச்சுக்க, நீ என்ன தெரியுமா சொல்லணும்? அப்படியா, ஆமா ஆமா, அது இத்தனை வருஷமா அப்படிதான் ஓடிக்கிட்டு இருக்கேன், சோத்திராண்டவர் அப்படின்னு சொங்கி மாதிரி போயிடக்கூடாது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் என்னை கிருபாசன தண்டைக்கு நோக்கி செல்லும்படியாக அவருடைய மேலான கிருபை என்னை தாங்கினது. கைகளை தட்டி இயேசுவே, கிருபை இல்லாம வாழ முடியாதையா. அவருடைய கிருபை என்னை வழி நடத்த போதுமானதா இருக்கிறது. ஒரு அலையில சொல்லுங்க பாப்போம். இல்லைச்சா, ஒரு மனிதன் ஒன்பது நிமிஷம் இருக்குது. ஒரு மனிதனுடைய வைராக்கியத்தை மாத்திரம் காண்பித்து கொடுக்க கர்த்தர் உதவி செய்வாராக. நேரங்கள் குறைவா இருந்தாலும், நீ பின்மாற்றமாய் போனா போயிருந்தாலும் இன்றைக்கு தேவனுடைய கரம் உன்னை தேடி வருகிறது. எடுத்து வாசிங்க. மத்தேயுக்கு எழுதின இது அவனுடைய பேதுருடைய காரியத்தை குறித்து ஆவியானவர் நம்மளுக்கு காண்பிக்கிறது. அவன்கிட்ட ஒரு வைராக்கியம் இருந்துச்சு, நல்ல வைராக்கியம் தான். ஏன்னா இன்னொரு காரியத்தை காண்பிக்க முடியாது. அதனால மார்க் பதினாலு மார்க்கு பதினாலு இருபத்தி ஒன்பது படிங்க. சீக்கிரம் படிச்சு முடிச்சிருங்க, ஒன்பது நிமிஷம் முடிக்கணும் நான். அதற்கு பேதுரு, உமது நிமித்தம் ஆண்டவரே எல்லா பேரும் இந்த சர்ச்சை விட்டு போனாலும், ஆண்டவரே எல்லா பேரும் இந்த வார்த்தையை கேட்டுட்டு இடறல் அடைந்தாலும், நான் இடறலே அடைய மாட்டேன், எங்க பாஸ்டரோடையே நான் கூட இருப்பேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துருக்கிறீங்களா? சந்தோஷம். அடுத்தது முப்பத்தி ஒன்னு. ஆமா,
வேண்டியதாய் இருந்தாலும்
ஏசப்பா இந்த தேசத்துல எங்க சர்ச்சுக்காக எங்க பாஸ்டருக்காக நான் மரிக்க வேண்டியதா இருந்தாலும்
உம்மை மறுதலிக்க மாட்டேன் என்று உறுதியாய்.
பாஸ்டர் உங்களை விட்டு ஒரு நாள் நான் போக மாட்டேன் பாஸ்டர் அப்படின்னு கத்துற உன்னையும் பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, உனக்குள்ள உள்ள வைராக்கியத்தையும் பார்க்கிறார் ஆண்டவர். பாஸ்டர் யாரு போனாலும் நான் போக மாட்டேன் பாஸ்டர், யாரு உங்களை விட்டு போனாலும் நான் போக மாட்டேன் பாஸ்டர். ஏசப்பா யாரு உங்களை விட்டு போனாலும் நான் உம்மை விட்டு போக மாட்டேன் ஆண்டவரே. அவனுடைய ஒரு பெரிய வைராக்கியம் துள்ளுகிறதை பார்க்கிறேன். முப்பதாவது வசனம்.
இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு இந்த ராத்திரியிலே சேவல் இரண்டு தரம் கூவுகிறதற்கு முன்னே நீ மூன்று தரம் என்னை மறுதலிப்பாய் என்று.
ம் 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 ஆ சொல்லுங்க போதும். யாரு இடரல் அடைஞ்சு போனாலும் நான் இயேசுவை என்ன பாடு வந்தாலும் என்ன உபத்திரம் வந்தாலும் பசியோ பட்டினியோ நிர்வாணமோ நாசமோசமா இருந்தாலும் நான் உம்மை விட்டு போக மாட்டேன் ஆண்டவரே. எனக்கு நீங்க செஞ்சாலும் சரி செய்யலைனாலும் சரி உம்மை விட்டு போக மாட்டேன். யாரும் உன்னை மறுதலித்து போட்டாலும் நான் மறுதலிக்க மாட்டேன் ஆண்டவரே. எந்த இடத்துலையும் நான் உம்மை மறுதலிக்க மாட்டேன். அவனை பார்த்து தான் ஆண்டவர் கேட்கிறாரு. யோவான் இருபது இருபத்தி ஒன்னு பதினஞ்சு படிங்க.
அவர்கள் போஜனம் பண்ணின பின்பு இயேசு சீமோன் பேதுருவை நோக்கி,
அவர்கள் சீமோன் பேதுருவை நோக்கி,
யோனாவின் குமாரனாகிய சீமோனே,
உங்க அப்பா பேரு உங்க தாத்தா பேரு உங்க அப்பா பேரு உன்னையும் ஆண்டவர் சொல்லி கூப்பிடுறார் இந்த இந்த காலை வேளையிலே.
இவர்களிலும் அதிகமாய்
இவர்களிலும் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பா இருக்கிறாயா?
நீ என்னிடத்தில் அன்பாயிருக்கிறாயா என்றார்.
தேவ பிள்ளையை, கர்த்தருடைய வார்த்தை உனக்கு நேராய் அநேகரை திடப்படுத்தும்படியாக வருகிறது. உன்னிலே உள்ள வைராக்கியத்தை பார்த்த தேவன், நீ இடரல் அடைந்தாலும் நான் இடரல் அடைய மாட்டேன், என்ன நடந்தாலும் இயேசுவை விட்டு நான் பின்வாங்க மாட்டேன், இயேசுவுக்காக நான் வைராக்கியமாய் நிற்பேன். என் கண்ணீரோ என்னுடைய உபத்திரமோ என்னுடைய பசியோ என்னுடைய பட்டினியோ என்னுடைய நிந்தையோ அவமானமோ என்னுடைய காரிய குறைவோ சிலுவையின் அன்பை விட்டு என்னை ஒரு நாளும் பிரிக்க முடியாது என்கிற ஒரு வைராக்கியத்தை கொண்டிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளையே, மகனே, கர்த்தர் உன்னோடு கூட இடைப்படுகிற காரியம். உன்னுடைய வைராக்கியத்தை பார்த்து நீ ஒருவேளை இந்த வைராக்கியத்தை விட்டு பேதுருவை போல ஒரு ஸ்டெப் வேற ட்ராக்ல போகக்கூடிய ஒரு நிலைமையிலே உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். வேற ஒரு சூழ்நிலைக்குள்ளாக நீ அகப்பட்டவனாக இந்த சிலுவையின் அன்பு என்னை இருக்கிறது ஆண்டவரே, இந்த நேரம் இயேசுவுக்காக நான் சாவுனாலும் பரவாயில்ல, நான் ஒப்பு கொடுத்து ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவனுடைய வாழ்க்கையிலே பாரமும் பாவமும் உன்னை இழுத்து தள்ளினது என்று ஆவியானவர் இடைப்படுகிறார்.
ஆனா பேதுருவை தேடி ஒரு கரம் வந்தது. நீ எங்கே போனாலும், நீ இந்த கூட்டத்துல எந்த மூலையில உட்கார்ந்திருந்தாலும் உன்னுடைய வைராக்கியத்தை பார்த்து எல்லா மனிதனிட்டும் அல்ல, எல்லா பரிசுத்தவான்கள்ட்டும் எல்லா அப்போஸ்தலர்கிட்டும் போகல, ஆண்டவர் நேரடியே போய் உன்மீது ஷாகா லாபு ரோதினா கானா தீனா கானா விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை உன் மீது உன்னை கொண்டு கட்ட செய்வேன் என்பதை விளம்புகிற ஒரு சத்தத்தை கேட்கிறேன். கர்த்தர் உன் மீது சபையை கட்டுவார் இயேசுவின் நாமத்தினாலே. நீ அழைக்கப்பட்ட, நீ தூரமாய் போனாலும் உன்னை தேடி வருகிற ஒரு தேவனுடைய குரல் உன்னை நெருக்கி கொண்டிருக்கிறது. இந்த வேளையிலே என்னுடைய ஆவியிலே நான் உணர்கிறேன். ஆண்டவர் இடைப்பட்டு சொல்லுகிறது, உன்னுடைய வைராக்கியத்தை பார்த்த தேவன், உன்னுடைய வைராக்கியத்தை பார்த்த தேவன் உன்னை பின்தொடர்ந்தே வருகிறார். அவன் எங்கப்பா? அவனுடைய ஒரு நிலைமை காமிக்கட்டுமா? யோ யோவான் இருபது மூன்றாவது வசனத்தை ஒருத்தவங்க இருபத்தி ஒன்று மூன்று படிங்க. இருபத்தி ஒன்று மூணா இருபது மூணா.
பேதுரு மற்றவர்களை நோக்கி,
மற்றவர்களை நோக்கி, கரெக்ட்,
மீன்பிடிக்கப் போகிறேன் என்றான்.
அழைக்கப்பட்ட ஒப்பு கொடுக்கப்பட்ட தெய்வ பிள்ளையே தேவன் பேசுகிறார். நான் நிமிடம் உன்னை ஒப்பு கொடுக்க வேண்டிய மிக முக்கியமான தருணத்துக்குள்ளாக வந்திருக்கிறாய். ஒருவேளை பேதுரு போல நீ அழைக்கப்பட்டிருக்கலாம், பேதுருவை போல நீ ஒப்பு கொடுத்திருக்கலாம், தேவன் நேரடி சத்தமாக பேசியிருக்கலாம், தீர்க்க தரிசனமாக உன்னோடு பேசியிருக்கலாம், அல்லது தேவனுடைய குரலை நீ ஏவினபடினாலே ஆண்டவருடைய ஒரு மெல்லிய குரலை நீ கேட்டுக்கொண்டிருந்தவனாய் இருந்திருக்கலாம். ஆண்டவருக்காக நான் எதையாவது செய்ய வேண்டும், என்னுடைய வாழ்க்கையில இந்த இயேசுவுக்காக நான் செய்யாக வேண்டும் என்கிற ஒரு பெரிய தரிசனத்தோடும் பாரத்தை பெற்ற மனித மனிதனாக நீ இங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். கர்த்தருடைய சத்தம் உன்னை ஏவி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு குணப்படும்படியாக உனக்கு நேராக தேவ வார்த்தை புறப்பட்டு வருகிறது. பேதுருவை பார்த்து எல்லா பேரும் சொன்னது போல நீனு சொல்லி இருக்கலாம், ஆண்டவரே உம்மை விட்டு நான் பின்வாங்க மாட்டேன்னு சொன்னேன். உன்னுடைய வைராக்கியத்தை பார்த்து, உன்னுடைய ஆழமான காரியங்களை பார்த்து தேவன் காணாத ஆத்தை தேடி வருகிற அவருடைய கிருபையின் கரம் உன் மீது இறங்கி வருகிறது. இந்த வேளையிலே ஆண்டவர் உன்னை இடைப்பட்டு சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா சொல்றாரு? பேதுருவே, எல்லா பேரும் போயிட்டாலும் அந்த பேதுருவை பார்த்து சொல்லு, நீ என்னை நேசிக்கிறாயா? ஆண்டவரே இப்படி பண்ணிட்டு போயிட்டாங்க, என் வீட்டுக்காரங்க இப்படி பண்ணிட்டு போயிட்டாங்க, என் குடும்பம் இப்படி பண்ணிட்டு போயிடுச்சு, என் சூழ்நிலை இப்படி பண்ணிட்டு போயிடுச்சு, என்னுடைய காரியம் இப்படி நடந்து விட்டது அப்படின்னு நீ கலங்கி கொண்டு இருக்கிறாய். ஆவியானவருடைய வார்த்தை உனக்கு நேராய் வருகிறது. Still you love. இன்னும் உன்னை நேசிக்கிறவர் ஒருவர் உண்டு. நீ விழுந்து போன உன்னுடைய பகுதிகளை தூக்கி எடுக்கிறவருடைய கரம் இங்கே உலாவுகிறதை பார்க்கிறேன். தூக்கி எடுக்கிறவர் சொல்லுகிறார், உன் தரிசனத்தை விட்டு நீ போகும் பொழுது என்ன தெரியுமா நடக்கும்? அவன் மாத்திரம் போகல, அவன் போகும்போது இன்னும் கொஞ்சம் பேரை இழுத்துக்கிட்டு போறான். இயேசு வந்து நிற்கிறார். நான்காவது வசனம் வாசிக்க வேண்டாம். இயேசு வந்து நிற்கிறார். அவன் இயேசுன்னு கூட தெரியாத ஒரு பாவியாய் போய்விட்டான். அவன் கண்கள் குருடாக்கப்பட்டு போயிட்டு அவனுடைய தரிசனத்தை குருடாக்கி விட்டு பிசாசு போய்விட்டான்.